வணக்கம். பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான பஞ்சாப் நேஷனல் வங்கியில பதினோராயிரத்தி எழுநூறு கோடி அளவுக்கு மோசடி நடந்திருக்கிறது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பா மும்பையை சேர்ந்த வைர வியாபாரி நிரவ் மோடிக்கு எதிராக சிபிஐ அமைப்பு நிர்வாகத்திடம் வங்கிகள் புகார் அளிச்சிருக்கு. இதுல கடந்த ஆண்டு இருநூத்தி எண்பது கோடி மோசடி தொடர்புல நிரவ் மோடி, அவரது மனைவி அமி, சகோதரர் நிஷால், பிசினஸ் பார்ட்னர் மெகுல் சோக்ஷி, அப்புறம் ரெண்டு வங்கி அதிகாரிகள் எல்லார் மேலேயும் போன மாசம் முப்பத்தொன்னாம் தேதி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தி வருது. இந்த வழக்கு பதியப்படும் முன்னாடியே நிரவ் மோடி ஃபேமிலியோட வெளிநாடு தப்பிச்சு போயிருக்கிறது அம்பலமாகிருக்கு. நிரவ் மோடி இப்போ சுவிட்சர்லாந்து தலைமறைவா இருக்கலாம்னு கருதப்படுது. இவர் உலக அளவுல புகழ்பெற்ற கோடீஸ்வரன் பட்டியல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து முதலிடத்துல இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்ப மும்பையில இருக்கிற அவரோட சொத்துக்கள் எல்லாம் அமலாக்கத்துறை சீல் வச்சிருக்கு. சுதந்திர இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய வங்கி ஊழல் இதுதான். பஞ்சாப் நேஷனல் பேங்க் மட்டும் இல்லாம பாரத் ஸ்டேட் பேங்க்னு இப்படி கிட்டத்தட்ட முப்பது வங்கிகள் இந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்த ஊழல் பற்றியும் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் மோடி கிட்ட புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் அலுவலகமோ இல்ல அரசு துறைகளோ இதுல எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால அவர் தப்பிச்சிட்டாரு. இந்த ஊழலுக்கும் நிரவ் மோடி தப்பிச்சதுக்கும் பிரதமர் மோடி தான் பொறுப்பு ஏற்கணும்னு சொல்லப்படுது. போன மாசம் இருபத்தி மூணாம் தேதி உலக பொருளாதார உச்சி மாநாட்டுல இந்திய வர்த்தக பிரமுகர்களோட மோடி கலந்துகிட்டாரு. இதுல நிரவ் மோடியும் கலந்துகிட்டு பிரதமரோட போட்டோ எடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ஊழல் விவகாரம் என்ன ஆகணும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.